அரசியலின் ஜாம்பவான் என்று அழைக்கப்படும் மு கருணாநிதி முழு குடும்பத்தை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். Kalaignar மு கருணாநிதி முதல் முறையாக பத்மாவதி என்ற பெண்ணை திருமணம் பண்ணாரு. பத்மாவதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டு மரணம் அடைந்தாங்க. இதனால Kalaignar ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு தயாளு அம்மாள் என்பவரை இரண்டாவதா திருமணம் பண்ணாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது ராஜாத்தி அம்மாள் மேல கலைஞருக்கு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்கு. இதனால ராஜாத்தி அம்மாளை மூணாவதா திருமணம் பண்ணாரு. Kalaignar தயாளு அம்மாவை மனைவி என்றும் ராஜாத்தி அம்மாளை தன்னோட துணைவி என்றும் அழைப்பாராம். முதல் மனைவி பத்மாவதிக்கு முத்து என்ற மகனும் அறிவுநிதி என்ற பேரனும் தேன்மொழி என்ற பேத்தியும் இருக்காங்க. இரண்டாவது மனைவி தயாளுக்கு அழகிரி, ஸ்டாலின், தமிழரசு போன்ற மூன்று மகன்களும் செல்வி என்ற மகளும் இருக்காங்க. மூணாவது மனைவி ராஜாத்தி அம்மாளுக்கு கனிமொழி என்ற ஒரே ஒரு மகள் மட்டும் உள்ளார். தயாளுவின் முதல் மகனான அழகிரிக்கு துரை தயாநிதி என்ற மகனும் கயல்விழி என்ற மகளும் இருக்காங்க. இரண்டாவது மகன் ஸ்டாலினுக்கு உதயநிதி ஸ்டாலின் என்ற மகனும் செந்தாமரை என்ற மகளும் இருக்காங்க. மூணாவது மகன் தமிழரசுக்கு அருள்நிதி என்ற மகனும் பூங்கொழி என்ற மகளும் இருக்காங்க. Kalaignar மூத்த மகள் செல்விக்கு எழிலரசி என்ற மகள் மட்டும் இருக்காங்க. Kalaignar பத்மாவதி மகனான மூக்கா முத்துவழி பேத்தி தேன்மொழிக்கு மனோரஜித் என்ற மகன் இருக்காங்க. இவர் விக்ரம் மகளை திருமணம் பண்ணாரு. Kalaignar தயாளு அம்மாள் மகன் மு க ஸ்டாலின் வழி பேரன் உதயநிதி ஸ்டாலினுக்கு கீர்த்திகா என்ற மனைவியும் இன்பநிதி என்ற மகனும் தன்மையா என்ற மகளும் இருக்காங்க. Kalaignar தயாளு அம்மாள் மகனான தமிழரசு பேரனான அருள்நிதிக்கு கீர்த்தனா என்ற மனைவியும் ஒரு மகளும் இருக்காங்க.